श्रीचक्रवासिनी सिंहासनी शिवशक्तिरूपिणी कल्याणिनी श्रीचक्रवासिनी सिंहासनी शिवशक्तिरूपिणी कल्याणिनी ॐ शक्ति श्रीराजराजेश्वरी उन् पादं चरनडेन्दे ி ஸ்ரீராஜ ராஜேஸ்வரி உன் பாதம் சரணடைந்தேன் மாகேஸ்வரி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் இரு கைகளால் தொடுத்த பூ மாலைகள் இதயத்தினால் தொடுத்த பா மாலைகள் இரு கைகளால் தொடுத்த பூ மாலைகள் இதயத்தினால் தொடுத்த பாமாலைகள் அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா அடியேனை என்னும் காப்பாயம்மா அருள் பொங்கும் தீபங்கள் ஏற்பாயம்மா அடியேனை என்னும் காப்பாயம்மா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் மா என் இல்லத்தில் அடியெடுத்துவா அழகானவன் கொற்றை குடை பிடித்து வா அம்மா என் அடியெடுத்து வா அழகானவன் கொற்றை குடைப்பிடித்து வா சும்மானி வரலாமோ பகை முடித்து வா துயரங்கள் யாவினைக்கும் விடை கொடுத்து வா சும்மானி வரலாமோ பகை முடித்து வா துயரங்கள் யாவினைக்கும் விடை கொடுத்து வா ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் செந்தாமரை பூவில் சிங்கத்தில் ஏறி வந்தால் மா காழியாம் செந்தாமரை பூவில் ஸ்ரீ தேவியாம் சிங்கத்தில் ஏறி வந்தால் மா காழியாம் வெந்தா மகராணியும் பூவில் மகராணியாம் விண்ணோடு மன்னாழும் கலைவாணியாம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்